Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக எவ்வளோ மணி வந்து நம்ம சேவ் பண்ணி நம்ம கிளாத்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். மேக்ஸிமம் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னாலே இப்போவுமே வந்து கிளாத்துக்கு அவ்வளோ சூட்டபிள் இல்லை அப்படின்றது தான் நம்ம வந்து நினச்சிட்ருப்போம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. இப்போ வந்து கொஞ்சம் சில ஆப்லாம் வந்து நல்லாவே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பிட்டை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பிளவுஸ் பிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜக்வாட் அண்டு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் வந்து ஒரு ஆஃபர் இது வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து நான் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அண்ட் இங்கே பாருங்கள், இப்போ நான் போட்டிருக்கிற இந்த சுடியும் வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணது தான். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் தான் இருந்தது. ஸோ இது என்ன ஆப், எதில் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணேன், இது வந்து ரிவ்யூ மாதிரி தான் உங்களுக்கு. இது வந்து ப்ரொமோஷன் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதனால் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷனோட இன்றைக்கி நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி அழகழகான ஜக்வாட் ப்ளவுஸ் பிட்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா டென் பீஸ் வந்து எனக்கு கிடச்சிது. இது எதுக்கு நமக்கு மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சில்க் சாரீஸ்க்கு மேட்ச் பண்ண முடியும். நிறைய சில்க் சாரீஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், பட் அதுக்கு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருந்திருக்கும். அதுக்கு நம்ம திருப்பியும் வந்து யோசித்து அது வாங்கியிருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த பிளவுஸ் பிட் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நீங்கள் எந்த ஷேடில் வேணாலும் மேட்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதுக்கு நல்ல யூஸ் ஆகும். நார்மலாக நீங்கள் டெய்லி யூஸ்க்கும் வந்து வேர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வச்சு நம்ம எப்படி அழகாக வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி பிளவுஸ் பிட் பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வந்து மடிச்சிருக்கிறத அப்படியே டபுளாக வந்து பார்டர் கீழே வர மாதிரி மடித்து போட்டுக்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து பேக் சைடில் இருக்கிற உள் சுற்றை வந்து அப்படியே நம்ம டோட்டலாக எடுத்துக்கலாம். அதில் இருபத்தி ரெண்டு மெஷருக்கு வந்து கிடச்சிது. இப்போ பாருங்கள், அதை வந்து நம்ம பாதியாக வந்து டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா லெவன் வரும். இந்த லெவன் இன்ச்சை வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்மளோட டோட்டல் சுற்றளவு. இதுக்கப்புறம் நம்ம ஹைட்டு, ஷோல்டர் எல்லாமே வந்து கண்டினியூஸாக மார்க் பண்ணுறேன். நீங்கள் இது ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்கள், ஹைட்டு ஹைட்டு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நான் பர்ச்சேஸ் பண்ண இந்த ஆப்பில் ப்ரொக்கேட் ப்ளவுஸ் பிட்டுன்னு வந்து சூப்பராக இருந்ததுங்க. எதை இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எண்டில் சொல்கிறேன். நெக் டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு ரெண்டரை இன்ச்சு வரும் நார்மலாக, அதை வச்சுட்டேன். இப்போ வந்து இறக்கம், நெக் இறக்கம் ஒரு ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ ஷோல்டரோட இன்ச்சு வந்து மூன்றரை இன்ச்சு, அதுவும் மார்க் பண்ணியாச்சு. சில்க் ப்ளவுஸுக்கெலாம் நீங்கள் ரொம்ப சூப்பராக வந்து இது மேட்ச் பண்ணலாங்க. ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது.
ஆம் ஹோலுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் டேப்பு வச்சு பாருங்கள். இந்த எந்த இடத்துல வந்து அந்த பெண்டு வருதோ அதுக்கு நேராக நீங்கள் மேட்ச் பண்ணி அங்கே வர நம்பர்ஸை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லென்த்து வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கொயர் மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கணும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதை விட ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தடில் ரொம்ப ஈஸியாக கிராஸ் கட்லாம் இல்லாமல் ஸ்ட்ரெயிட் கட்லேயே ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பிகினர்ஸு கூட கட் பண்ணுற மாதிரியான ஒரு கட்டிங் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், எந்த ஒரு காம்ப்ளிகேஷனுமே இருக்காது. அப்படியே ஜஸ்ட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ பார்த்துட்டிங்கன்னா நெக்கு ப்ளஸ் ஆம் ஹோல் இது ரெண்டும் மார்க் பண்ணிட்டோம். டோட்டல் லென்த்தும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணணும். அதுக்கு முதல் நம்ம நெக்கை வந்து ஷேப்பு வரைஞ்சிக்கணும். ஆம் ஹோல் ஷேப்பு வரையணும். ஆம் ஹோலுக்கு நான் எப்போவும் சொல்கிற மாதிரி அந்த கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு நம்ம ஆம் ஹோல் வரைஞ்சிக்கலாம். அடுத்தது நெக்குக்கு நான் வந்து கொஞ்சம் நெக்கு அகலமாக வேணும் அப்படின்றதுனால ஒரு இன்ச்சு மட்டும்தான் வந்து மார்க் பண்ணுறேன். ஒரு இன்ச்சு வச்சு நம்ம இந்த மாதிரி you neck வந்து வரைகிறோம். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம அழகாக வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டுக்கு நெக்கு தனியாக வரையணும். இருந்தாலும் இப்போ நம்ம வந்து சேமாக கட் பண்ணுறதெல்லாம் முதல்ல கட் பண்ணிக்கலாம்.
மெட்டீரியலோட இன்ஃபர்மேஷனை இப்போ நான் ஸ்க்ரீனில் மேலே கொடுக்குறேன், அப்படியே செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து உள்ளேயே நம்ம நெக்கு ம வரைஞ்சிக்கலாம். அப்போ நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளோட சேம் லென்த்து தான் வந்து நெக்குக்கு வரும். ஸோ நான் அதை மெ மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து காமனாக வர எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆம் ஹோல் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே காமனாக வர்றது தான். ரெண்டு ப்ளவுஸ் ரெண்டு பீஸுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மெஷர்மெண்ட்டை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நெக்குக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக நம்ம பேக் நெக்கை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பேக் சைடில் அந்த இடம் ஓப்பன் ஆகிடும். இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து அப்படியே நம்ம ஷேப் பண்ணி வரைஞ்சா போதும். நெக்கு வந்து கொஞ்சமாக மாறும் முன்னாடி, அவ்வளோதான். ஸோ சேம் அளவுங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டையும் வந்து காமனாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக வரைஞ்சி மார்க் பண்ணியிருக்கேன், அதுதான் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. உங்களுக்கு அது ஃப்ரண்ட்டில் எப்படி ஃபினிஷிங் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அது மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து சைடை வந்து கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பேக் பீஸை தனியாக வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ரெண்டு பீஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரண்ட் பீஸ் வந்து நெக்கு கொஞ்சம் க்ளோஸாக வந்திருக்கும். இதுக்கு வந்து நமக்கு முன்னாடி வந்து அந்த பட்டி வச்சு தைக்கணும் இல்லையா, அப்போ அதுக்கு வந்து அந்த ஒரு ஃபினிஷிங் நம்ம பண்ணுவோம் இல்லையா, டாட் அடிப்போம் இல்லையா, அதுக்கு வந்து துணி வந்து கொஞ்சம் நம்ம சைடில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நெக்கு கட் பண்ண அந்த பீஸை தான் நான் எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு அப்படியே வச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி ஸ்டிச் பண்ணால் போதும். ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து நெக்கு வரைஞ்சோம் இல்லையா, இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு கிளாத்து தான் அங்கே வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இந்த நெக்குக்கு நடுவில் இந்த நெக் போர்ஷனில் மடிப்பு இருக்குல்ல, இந்த மடிப்பை கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் இந்த பீஸை வந்து அட்டாச் பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் கிளாத்து. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த ப மேலே வந்து பட்டிக்கு வந்து நம்ம எப்படி வந்து இந்த மேலே டக் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னு ஷோல்டர்லேருந்து ஒரு அளவும் சைடில் ரெண்டு பக்கமும் நம்ம ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை வச்சு முதல்ல ஒரு டாட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கர்வ் வந்து வரைகிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நம்ம எப்பவும் ரெகுலராக கட் பண்ணுற மாதிரியே கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு ஈஸியாக வந்து நம்ம பட்டி கீழே இருக்கிற போர்ஷன் அப்படியே வச்சு பட்டி வந்து நம்ம வரைஞ்சி கட் பண்ண முடியும். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. இது ஒன்றும் இல்லைங்க, இந்த டாட் அடிக்கிறதுக்கு இந்த ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே நம்ம வந்து முன்னாடி டாட் அடிப்போம் இல்லையா, அதை வந்து அடிச்சுக்கலாம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டோம். பாருங்கள், முடிஞ்சுது. இனி வந்து நம்ம கையும் பட்டியும் வந்து மெஷர் பண்ணி எடுக்கணும். இப்போ சின்ன கிளாத்து தான் நான் காமிச்சது. அதில் வந்து நம்மளோட ச மெஷர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டூ இன்ச் வரைக்கும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த கிளாத் வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறப்போ எஃபெக்டிவாக நம்மளால் கட் பண்ண முடியும். கையை பாருங்கள், எவ்வளோ பெரிய கிளாத் இருக்குன்னு. கைக்கு கை வந்து நல்லா லென்த்தாகவே வச்சுக்கலாம். நம்ம சைஸு எவ்வளோவோ அதை அவ்வளோ வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ரொம்ப சின்ன கை தான் வச்சுருப்பேன். ஆனால் இப்போ இந்த துணி வந்து நிறைய இருக்கிறனால நான் கொஞ்சம் பெரிய ஹேண்டாகவே வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஹேண்ட் வந்து எவ்வளோ தூரம் மேலே ஏற்றி வச்சுருக்கேன்னா அவ்வளோ வந்து லென்த் இருக்குது இதில். ஸோ கொஞ்சம் பஃப்பும் வச்சு கொஞ்சம் ஹைட்டாக வைக்கிற மாதிரியான மெஷர்மெண்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம எவ்வளோ ஹைட் ஏற்றுறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து பஃப்பும் கிடைக்கும், கொஞ்சம் வந்து நமக்கு ஹேண்டு வந்து நீளமாக கிடைக்கும். பாருங்கள், மேலேருந்து ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வரும். லென்த்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கர்வ் வந்து நம்ம வரையணும். நான் ஆல்ரெடி ப்ளவுஸில் எங்கெங்கெல்லாம் வந்து அந்த பெண்டு வருது அப்படின்றத மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து அந்த வளைவு வந்து வரைகிறேன்.
இந்த மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு இதுக்கு லைனிங் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து டைரெக்டாக நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ இது வந்து நாலாக மடித்து போட்டிருக்கிறனால இதில் ரெண்டு கை இருக்குது.
அந்த மேலே இருக்கிற போர்ஷன் பஃபுக்கு போயிருங்க. அப்போ கீழே வர்றது வந்து நமக்கு நார்மலாக வந்து அந்த கைக்கு செட் ஆகும். அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து இதை வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த கரெக்டாக கீழே இருக்கிற எட்ஜஸ்லாம் வந்து நாலு பீஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரெக்டாக கை வந்து நம்ம வரைஞ்சி வெட்டிக்கலாம்.
நம்மளோட ஓல்டு பட்டு சாரீக்கு ஏதாவது ப்ளவுஸ் டேர்ன் ஆயிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் வந்து சூப்பராக வந்து மேட்ச் ஆகுங்க. லோ ப்ரைஸில் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கை பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக உள்ளே இறக்கி கட் பண்ணணும். அது மட்டும் நம்ம தைக்கிறப்ப கட் பண்ணிக்கலாம். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பேசிக் வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் பேசிக் ரொம்ப பேசிக்காக எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கூட நான் எடுத்திருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதுவும் போக மிச்சம் வந்து இவ்வளோ கிளாத் இருக்குங்க நமக்கு. இதை வச்சு நம்ம பட்டிக்கு ஆல்ரெடி நம்ம ப கீழே கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பீஸை வச்சு மெஷர் பண்ணுறப்போ செம் கரெக்டாக இருந்தது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம பட்டி கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம அங்கேருந்து கட் பண்ணி வெளியில் எடுத்தோம் இல்லையா, அந்த பீஸை வச்சு தான் நான் வரைகிறேன்.
இதுக்கு
கீழே வந்து ஸ்டிஃபான வேறு கிளாத் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதனால் ரெண்டு பீஸ் நமக்கு போதும் பட்டிக்கு. இதே துணியில் பட்டி வைக்காதீங்க, ஸ்ட்ராங்காக இருக்காது. பட்டி நெக்கு எல்லாத்துக்குமே வந்து வேறு கிளாத்து கொடுத்து நம்ம தைக்கிறப்போ கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் இதை ஃபினிஷ் பண்ணி ஒரு சில்க் சாரியோட உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேங்க.
இப்போ எந்த ஆப்புன்னு சொல்லிடுறேன். இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தாங்க. இது வந்து ஆஃபரில் டென் பீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.